நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் விடப்பட்டிருக்கும். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் எழுபது வயதிற்கு மேல் உள்ள அனைவருக்கும் வீடு தேடி வரும் சலுகையில் திடீர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. என்ன வகையான சலுகைகள் வழங்கப்பட்டு வருகிறது, இந்த மாற்றங்கள் என்ன வகையான மாற்றங்கள் நடைமுறைக்கு வருகின்றன, இதன் மூலமாக கூடுதல் சலுகைகள் கூடுதல் நன்மைகள் வழங்கப்படுகிறதா, வயதுகள் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, குறிப்பாக யாரெல்லாம் இதன் மூலமாக பயன்பெற முடியும், தமிழகம் முழுவதும் எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகையில் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது என்பது பற்றிய முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகக்கூடிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பு எழுபதிலிருந்து அறுபத்தி ஐந்தாக தளர்த்தி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனால் இருபது புள்ளி நான்கு இரண்டு லட்சம் மூத்த குடிமக்களும் ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் மாற்றுத்திறனாளிகளும் பயன்பெறுகின்றனர். தாயுமானவர் திட்டத்தில் வரும் நவம்பர் ஆறாம் தேதி வரை வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. இதன் மூலம் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறுகின்றனர். தமிழக ரேஷன் கடைகளில் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி கார்டுதாரர்களுக்கு அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மாதந்தோறும் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டில் உள்ள உறுப்பினர்கள் கடைகளுக்கு சென்று விற்பனை முனைய கருவியில் கைரேகையை பதிவு செய்தால்தான் ரேஷன் பொருட்கள் வாங்க முடியும். மூத்த குடிமக்கள், நடக்க முடியாத அளவு உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் தங்களின் சார்பில் வேறு நபரை அனுப்பி பொருட்கள் வாங்கலாம். இதற்காக அவர்கள் மற்றவர்களின் உதவியை நாட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். எனவே மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளி கார்டுதாரர்களின் வீடுகளில் நேரடியாக ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் திட்டத்தை தொடங்க அரசு முடிவு செய்துள்ளது. எனவே முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் மாதம் சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் தகுதி உள்ள பயனாளிகளின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகிக்கப்படுகின்றன. மேலும் சிறப்பு தேவைகள் உள்ளவர்களுக்கு ரேஷன் கிடைப்பதை இந்த திட்டம் உறுதி செய்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயன்பெற தகுதியுடையவர்கள். தற்போது அதற்கான வயது வரம்பு குறைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின. அவர்களுக்கு தேவையான அரிசி, சர்க்கரை, சமையல் எண்ணெய் மற்றும் பருப்பு உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் நேரடியாக பயனாளிகளின் வீடுகளுக்கு சென்று வழங்கப்படும். அதன்படி தற்போது தாயுமானவர் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்திற்கான தாயுமானவர் திட்டத்தின் மூலம் மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இத்திட்டம் தொடங்கியுள்ளது. அதனைத் தொடர்ந்து வரும் ஆறாம் தேதி முதல் வீடு ஆறாம் தேதி வரை வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகிக்கப்பட உள்ளது. அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டோர், மாற்றுத்திறனாளிகளின் இல்லங்களுக்கு நேரடியாக சென்று ரேஷன் பொருட்கள் தரப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் அண்ணாநகர், ஆலந்தூர், பெருங்குடி, சோழிங்கநல்லூர், தேனாம்பேட்டை, அடையாறு, திருவொற்றியூர், மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிகா நகர், அம்பத்தூர், கோடம்பாக்கம் மற்றும் வளசரவாக்கம் ஆகிய பதினைந்து மண்டலங்களில் கூட்டுறவு கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நியாய விலைக் கடைகளில் விற்பனையாளர்கள் அத்தியாவசிய பொருட்களை வீடு வீடாக விநியோகம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.